السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي إن شاء جعل لك خيرا من ذلك جنات تجري من تحتها الأنهار ويجعل لك قصورا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் எல்லாமல்ல அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என் வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாமும் சலவாத்தும் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உயர்ந்த வாழ்க்கை நெறியினை பின்பற்றிய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், இமாம்கள், மேதைகள், இறைநேசர்கள், இறைவனுடைய அருளை எதிர்நோக்கி காத்திருக்கிற நம்மவர்கள் அனைத்து பெருமக்களின் மீதும் என்றைக்கும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஃபுர்கான் என்கிற அத்தியாயத்தின் விளக்கங்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு ஒரு சில வசனங்களுக்கான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், தபாரக்கல்லதி இன்ஷா ஜஅல லக கைரம் மின் தாலிக். நபியே, உம்முடைய இறைவன் மிக்க பாக்கியமானவர். அவன் நாடினான் இந்த நிராகரிப்பாளர்கள் கேட்கிற மாதிரி இவற்றை சொந்தமாக்கி மிக்க மேலான சொர்க்கங்களை உமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். அந்த சொர்க்கங்களில் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். உமக்கு பல மாட மாளிகைகளை அவன் அமைத்து கொடுப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். முந்தைய வசனங்களிலே இவரெல்லாம் ஒரு தூதரா, மக்கள் உண்பதைப் போல உண்ணுகிறார், வயம்ஷூன ஃபில் அஸ்வாக், கடை வீதிகளிலே நடக்கிறார். இறைவன் அவருக்கு ஒரு தோட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம், ஒரு சுரங்கத்தை உருவாக்கி கொடுத்திருக்கலாம். அதில் அவர் எப்போதும் தனக்கு தேவையானதை சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் அவர் செய்து கொடுக்க கூடாதா என்று கேட்டிருந்தார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அல்லாஹ் மிக்க பாக்கியமானவன். இவர்கள் விரும்புகிற மாதிரி தனது இறைத்தூதருக்கு தோட்டங்களை சொர்க்கங்களை உருவாக்கி கொடுக்க முடியும். அதனால் அவனுக்கு முடியாதது என்று கிடையாது. ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், முஃமின்களுடைய இறை நம்பிக்கை பலவீனப்பட்டு போய்விடும் என்று இருக்காவிட்டால் என்னை ஏற்றுக்கொள்ளாத மக்களுடைய வீட்டு கூரைகளை தங்க கூரைகளாக நான் மாற்றிவிடுவேன் என்கிறார். இறை நிராகரிப்பார்கள், என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவருடைய வீடுகளின் கூரைகளை தங்க கூரைகளாக நான் மாற்றிவிடுவேன் என்கிறார். நான் அதெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். என்னடா பொழுதன்னைக்கும் தொழுது, நமக்கு ஒன்றுமே கிடைக்கல, அவன் அல்லாவே இல்லைங்கிறான், அல்லாவை ஏசுறான், அவனுக்கு இவ்வளோ கொட்டி கொடுக்கறான்னு சொல்லி நம்முடைய ஈமான் ஆட்டம் கண்டுவிடும் என்ற காரணத்தினால் நான் அதை செய்யவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே இறை நம்பிக்கைக்கும் பொருளாதாரத்திற்குமான பெரிய தொடர்பு கிடையாது. அல்லாஹ் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பான். ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், நான் விரும்பியவர்களுக்கு அளவற்று கொடுப்பேன், நான் விரும்பியவர்களுக்கு அளந்து கொடுப்பேன் என்று சொல்லுவான். அது அவனுடைய விருப்பம். பொருளாதாரத்தை விசாலப்படுத்துவது அல்லது அளவோடு கொடுப்பது, அப்படி அளவோடு கொடுக்கிற அந்த பொருளாதாரத்தினை பரக்க செய்வது, அளவற்று கொடுக்கிற அந்த பொருளாதாரத்திலே பரக்கத்தை இல்லாமல் ஆக்குவது எல்லாமே அவனுடைய கைகளில் இருக்கிறது. வெறும் பொருளாதாரம் என்பது வெறும் எண்ணிக்கை தான், நம்பர்ஸ், வெறும் நம்பர், எண்ணிக்கைகள் தான், வெறும் எண்கள் தான். பணம் என்பதே வெறும் எண்கள் தான். 100 கோடி 200 கோடி என்பது வெறும் எண்கள். அது தேவையான உதவியை, தேவையான வேலையை சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்யாவிட்டால் அவைகள் வெறும் எண்கள் தான். அதை கொண்டு எந்த லாபமும் கிடையாது. மிகச் சிரமப்பட்டு சேர்த்து வைக்கிறார் சொத்துக்களை. எத்தனையோ வாரிசுகள் அதை ஒரே நொடியில் அழித்து விடுவதில்லையா? ஒரு மருத்துவமனை ஒரு வார காலத்தில் அதை காலி செய்து விடுகிறது. ஒரு பூகம்பம் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சுரண்டி தின்று விடுகிறது.
ஒரு ஆழி பேரிலை எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல போனால், மக்காவினுடைய பிரபல்யமான 10 பணக்கார பட்டியலிலே நபி ஸல்லல்லாஹு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். அந்த பணம் நபிக்கு வழங்கப்பட்டது. அந்த பணம் முழுக்க, அந்த பொருளாதாரம் முழுக்க இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக செலவிடப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரம ஏழை அல்ல, ஆனால் ஏழையாக இருப்பதை, ஏழையாக வாழ்வதை அல்லாஹ்விடத்தில் விரும்பி கேட்டார்கள் என்பது வேறு செய்தி. அவரிடத்திலே ஒன்றும் இல்லாவிட்டால் கூட கேட்கிற மக்களுக்கு, யாசகர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். அல்லாமா பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நபி ஸல்லல்லாஹு கொடைத்தன்மையை வர்ணிக்கிற போது, புயற்காற்றை விட வேகமாக, காற்று வேகமாக வேகமாக வீசினால் அது புயல் காற்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்தால் அது புயற்காற்றை விட அதிகமாகும். அந்த உமானத்தை அவர்கள் சொல்லுகிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கொடுத்து கொண்டே இருந்தார்கள். எண்ணற்ற நபிமார்கள் அரசர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணமாக சொல்லலாம். எனவே இந்த இறை தூதர் என்று சொன்னால் யாரிடமும் தேவையாகாத அளவிற்கு அல்லது எளிமையான முறையிலே வாழக்கூடாது, அவர்களுக்கு சொந்தமாக பொக்கிஷங்கள் இருக்க வேண்டும், தோட்டங்கள் இருக்க வேண்டும், அதிலிருந்து உண்டு கொண்டிருக்க வேண்டும் என்கிற அந்த கேள்விக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், இறைவன் நாடினால் இதையெல்லாம் செய்து கொடுக்க முடியும். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. மொத்த பிரபஞ்சமும் அவனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிற போது அதை கொடுப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. குன் என்று சொன்னால் அது ஆகிவிடும், அவ்வளவுதான். ஆகு என்று சொல்வது மாத்திரம்தான் அங்கே தேவை, பிறகு ஆகிவிடும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை செய்யவில்லை, அதை நாடவில்லை. அது நபிமார்களுக்கு தேவையும் கிடையாது. சொல்லப்போனால் மனிதர்களோடு மனிதர்களாக இணங்கி அவர்களோடு வாழ்ந்து அவருடைய சிரமங்களை புரிந்து, அதான் ஒரு தலைவருக்கு அழகு. இல்லை என்று சொன்னால் மக்களுடைய சிரமங்களை புரிந்து கொள்ள முடியாது. மந்திரிகளால், அமைச்சர்களால் சாலையினுடைய கஷ்டங்களை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், அவங்க வர்றாங்கன்னா புதுசாக ரோடு போட்டிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு குண்டு குழி, அந்த மோசமான சாலைகள், இதனுடைய விஷயங்கள் அவர்களுக்கு தெரியாது. சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு நாள் முழுக்க அந்த ஓட்டை சாலைகளை அவர்களை வைத்து பயணித்தால் அவர்களுக்கு தெரியும், அதனுடைய முதுகுவலி தெரியும், அதனுடைய சிரமங்கள் தெரியும், பொதுமக்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் தெரியும்.
ஆனால் அதை நாம் செய்வதில்லை, அவர்களுக்கு கண்ணிலேயே காட்டுவது கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொதுமக்களுடைய வலியை உணர்ந்திருந்தார். பசிக்காக ஒரு கல்லை கட்டிக்கொண்டு சஹாபாக்கள் நபியிடத்தில் முறையிட்டால் அவர்கள் வயிற்றில் 2 கல் இருந்தது. அதான் விசேஷம். இந்த பசியை நானும் உணர்ந்திருக்கிறேன், உங்களை விட அதிகமாக எனக்கு பசிக்கிறது, உங்களுக்கு ஒரு கல், எனக்கு 2 கல். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு சொன்ன செய்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவற்றை உருவாக்கி கொடுப்பது ஒன்றும் பெரிய விஷயமே அல்ல. இன்னும் சொல்ல போனால் சில நேரங்களிலே பொருளாதாரம் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், சில நேரங்களிலே பொருளாதாரம் தவறான வழிக்கு இட்டு சென்று விடும் சில நேரங்களிலே. எனவே யாருக்கு எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்று தெரிந்தவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே அவன் கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குறைவான பொருளாதாரம் வழங்கப்பட்ட ஒரு அடியான் அதை பொருந்திக் கொண்டு உலகத்திலே வாழ்ந்தார். இவன் எடுத்துச் செல்லுகிற குறைவான அமல்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அவனுக்கு சொர்க்கம் வழங்குகிறான். அல்லாஹ் எனக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் எனக்கு நோ கம்ப்ளைண்ட், எந்த புகாரும் கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது. அல்லாஹ் நாடி இருக்கிறான், அவ்வளவுதான், எனக்கு விதிக்கப்பட்டது இவ்வளவுதான் என்று நான் பொருந்திக் கொண்டு போகிற போது நான் எடுத்து செல்கிற மிக மிக குறைவான அமலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளுகிறான், அவர் எதையும் குறை சொல்வதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல, வாழ்வதற்கு தேவை, அவ்வளவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உழைப்பதை அருமையை சொன்னார்கள். கொடுக்கிற கை வாங்குகிற கையை விட மிகச் சிறந்தது என்றார். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இறைக்கடமைகள் முடித்து விட்டால் பூமியிலே பரவி சென்று இறைவனுடைய அருளை தேடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். யாசகம் கேட்டு நின்ற ஒரு தோழருக்கு கோடாரி செய்து கொடுத்து நீங்கள் உழைத்து அதற்கு பிறகு நீங்கள் 2 வாரங்கள் கழித்து என்னை வந்து சந்தியுங்கள் சொல்லி உழைப்பினுடைய மேன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார். அது வேறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியிருந்தால் இந்த மிக பெரும் பாக்கியங்களை அவர்களுக்கு உருவாக்கி தந்திருக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறார். பல் கத்தபு பிஸ்ஸாஅ வஅத்தத்னா லிமன் கத்தப பிஸ்ஸாஅத்தி சஈரா. இவ்வாறு தேவையற்ற விதண்டாவாதங்களை, தேவையற்ற விமர்சனங்களை வைப்பதன் மூலம் அவர்கள் விசாரணை காலத்தை பொய்யாக்குகிறார்கள். அதாவது ஏன் நபியினுடைய கொள்கையை பார்க்கணும், அது சரியான பார்க்கணும். அது இல்லாமல் நபியே இப்படி இருக்கிறாரு, அவர் ஏன் நெட்டையாக இருக்கார், அவர் ஏன் குட்டையாக இருக்கார், அவர் ஏன் உழைச்சி சாப்பிட்றாரு, அவர் ஏன் கடை வீதிக்கு வர்றாரு, நபின்னா அவர் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டாமா, அவருக்கு சொந்தமாக 4 தோட்டங்கள் இருக்க வேண்டாமா என்று சொல்வது என்ன காரணம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த கொள்கையை இவர்கள் மறுக்கிறார்கள். அந்த கான்செப்ட் இவங்களுக்கு பிடிக்கல.
அதனால் அவர்கள் திசை திருப்புகிறார்கள், விசாரணை காலத்தை பொய்யாக்குகிறார்கள். வஅத்தத்னா லிமன் கத்தப பிஸ்ஸாஅத்தி சஈரா. யார் விசாரணை காலத்தை பொய்யாக்குகிறார்களோ அவர்களுக்கு நரகத்தை நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். நஷ்டம் என்பது மக்களுக்குத்தான், நஷ்டம் என்பது நிராகரிக்கிறவர்களுக்குத்தான், நபிக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நபி இந்த உம்மத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய கவலையின் காரணமாக ரொம்ப கவலைப்பட்டார். இந்த அன்பின் காரணமாக ரொம்ப கவலைப்பட்டார். எனது சமுதாயத்திலே ஒரு மனிதர் கூட நரகத்திற்கு போகக்கூடாது என்கிற சிந்தனை இருந்தது. யூதர் ஒருவருடைய ஜனாசா எடுத்து செல்லப்படுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று மரியாதை செய்துவிட்டு சொன்னார்கள், நான் இருக்கும் காலத்திலே இவர் இங்கே போகிறார், நான் இருக்கிறேன். நமக்கு இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு படித்தவர் இருக்கும்போது வந்து கேட்க மாட்டேங்காங்க, சொல்லிக் கொடுக்க முடியலை, எவ்வளோ ஆதங்கம் இருக்கும். ஒரு குடும்பத்தில் பணக்காரர் இருக்கிறார், ஒரு குடும்பத்தில் பட்டதாரி இருக்கிறார், ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஆளுமை மிக்க மனிதர் இருக்கிறார். ஆனால் அந்த ஆளுமையை, அந்த பொருளாதாரத்தை, அந்த அறிவு பின்புலத்தை பயன்படுத்தி கொள்ள அந்த குடும்பம் தவறுகிற போது அவருக்கு இருக்கிற அதே அக்கறையும் கவலையும் அதைவிட பன்மடங்காகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. ரொம்ப கவலைப்பட்டார். எந்த அளவிற்கு கவலை? அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே பதிவு செய்கிறான், உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர்கள் போல் தெரிகிறது, நீங்களே உங்கள் கவலையால் உங்களை மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கிறது சொன்னார். இன்னமா அலைக்கல் பலா, எடுத்துச் சொல்வது மட்டுமே உங்களுடைய கவலை வேலை. அவருடைய பெரிய தகப்பனார் மரண தருவாயிலே இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த கலிமாவை சொல்லுங்கள், இதை கொண்டு நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க முடியும், பரிந்துரை செய்ய முடியும். அபூஜஹிலும் இன்னொரு தலைவரும் உட்கார்ந்து கொண்டு, அப்படியானால் உங்கள் முன்னோருடைய மார்க்கத்தை நீங்கள் புறக்கணிக்கிறீர்களா என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் சொல்றாங்க, கலிமாவை சொல்லுங்கள், வணக்கத்திற்குரிய நாயகன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற செய்தியை சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த வார்த்தையை கொண்டு நான் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை பேச முடியும் என்று சொல்கிறார்கள். திரும்பவும் அதை சொல்கிறார்கள். மூன்றாவது முறை சொல்கிறார்கள். மூன்றாவது முறையும் அப்படிதான் சொல்கிறார். அபூஜஹில் இடைமறித்து இடைமறித்து முன்னோருடைய மார்க்கம். அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மக்கள் நான் இறந்து போனதற்கு பிறகு என்னை பேசிவிடக்கூடாது என்பதற்காக நான் என் முன்னோர்கள் மார்க்கத்திலேயே இருக்கிறேன் சொல்கிறேன். விசல்லதாசன் பெரிய கவலை, நான் அல்லாஹ் எனக்கு தடை ஏற்படுத்துகிற வரைக்கும் நான் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று சொன்னான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கண்டித்து வசனம் இறக்கிவிட்டான். நரகவாசிகள் என்று தெரிந்ததற்கு, தெளிவாக தெரிந்ததற்கு பிறகும் கூட அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பது எந்த நபிக்கும் அழகல்ல என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனம் இறக்கிவிட்டான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வளர்த்த பாசம், அவர்கள் செய்த பேருதவி, ஒரு அரண் போல காத்து நின்றார் நபி. அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நபி எதிர்க்க யாருக்கும் துணிவில்லை. அதனாலே தன்னுடைய முபாரக்கான கைகளினால் அவங்க மேனியை தடவினார்கள். கால் வருகிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தடுத்து விட்டார்கள். இதற்கு மேலே உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொன்னார். நபியின் கரம் பட்டதனால் நரகத்தில் போடப்பட்டாலும் நரகம் அவருடைய உடலை தீண்டுவதில்லை. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற வேதனை நெருப்பால் ஆன செருப்பு மாட்டப்பட்டு அதன் மூலமாகத்தான் வேதனை நடக்கும் என்று ஹதீஸிலே பார்க்க முடிகிறது. அவ்வளவு கவலை, அவ்வளவு தீவிரமான கவலை. ஒவ்வொரு மனிதரை குறித்தும் அவருடைய மேம்பாடு குறித்தும் அவருடைய மறுமை குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறார். அதற்காக ஏச்சு பேச்சு நிறைய அவமானங்கள். அவர்கள் அப்படி இருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஒரு உயர் பரம்பரை வருகிறார், ஒரு பொருளாதார பின்புலம் இருக்கிறது, வியாபாரம் நன்றாக நடக்கிறது. அந்த நகரத்தினுடைய மிக மிக பணக்கார பெண்கள் ஒருத்தியாக இருக்கக்கூடிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்க்கை துணைவியாக கிடைக்கிறார்கள். இதற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும்? அருமையான மனைவி, நல்ல குடும்பம், பொருளாதார பின்புலம், பேசாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இருக்கவில்லை. உள்ளூர அந்த சிந்தனை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமுதாயம் இப்படி கெட்டு கிடக்கிறதே, என்ன செய்வது, என்ன மாற்றங்களை கொண்டு வருவது? அந்த கவலைதான் இந்த சுகங்களை உதறி தள்ளிவிட்டு தனியே தவம் செய்வதற்காக ஹிரா குகையில் அவர்களை உந்தி தள்ளியது. அங்கு போய் உட்கார்ந்து காபாவிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதிரிகள் உட்கார்ந்து பேசி நபியின் இந்த செயலை கேலியாக வேடிக்கையாக சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒட்டக குடலை இந்த மனிதர் மீது கொண்டு வந்து கொட்டுவதற்கு யார் தயார் என்று கேட்கிறார் அபூஜஹல். ஒரு மூதேவி அந்த வேலையை செய்கிறார். ஒட்டக குடலினுடைய பாரம் தாங்க முடியாமல் சஜிதாவில் வீழ்ந்தவர்கள் எழுந்திருக்க முடியாமல் திணறி போகிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி அவருடைய மகன் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கிடைக்கிறது. ஓடோடி வருகிறார்கள். அதை அகற்றி தந்தையை சுத்தப்படுத்தி அழைத்து சென்றார். இதெல்லாம் அவர்களுக்கு ஏன் தேவை? இந்த உம்மத் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக. தாய்ஃப் மக்கள் கல்லெறிந்து கொல்ல முயற்சிக்கிறார்கள். கல்லால் எப்போ அடிப்பான்னா பைத்தியங்களை தான் கல்லால் அடிப்பான், மற்ற பேரை கல்லால் அடிப்பான். அது ஒரு குறியீடு. கல்லால் ஒரு மனிதரை கல்லால் அடிப்பது என்பது அவர் பைத்தியம் என்கிற இடத்திற்கு தான் கொண்டு வந்து விட்டோம் என்பதனுடைய குறியீடு தான் கல்லால் எடுத்து அடிப்பது. சிறுவர்களை ஏவி கல்லால் அடிக்கச் சொல்வது என்பது அது என்ன ஒரு நிலை அது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லடிபட்டு இரத்தம் கீழே விழப்போகிறது. அந்த இரத்தம் பூமியில் விழுந்து விடக்கூடாது என்பதாக அவசர அவசரமாக தங்களுடைய உடலிலே தடவிக்கொள்கிறார்கள். நபியின் இரத்தம் கீழே சிந்தினால் அது அந்த பகுதிக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டாங்க, இந்த இரண்டு மலைகளுக்கிடையே இவர்களை வைத்து நாங்கள் நசுக்கி விடுவோம், சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக இருந்தார்கள். இவர்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் இவருடைய சந்ததிகள் புரிந்து கொள்ளும் என்றார்கள். அந்த தொலைநோக்கு பார்வை உண்மையானது. மக்கள் அதற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வளவு அவமானங்கள், அவ்வளவு ஏச்சுக்கள், அவ்வளவு பேச்சுக்கள். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்காக அல்ல, மொத்த சமூகத்தையும் வழி நடத்துவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார். ஆனால் இதை புரிந்து கொள்ளாதவர்கள் அதை வேறு கோணத்திலே திருப்புகிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இவருடைய நோக்கம் அதுவல்ல, இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிற மறுமை காலத்தை பொய்யாக்குகிறார்கள். யார் மறுமை காலத்தை பொய்யாக்குகிறார்களோ அவர்களுக்கு நரகம் காத்திருக்கிறது. இதா ராத்துஹும் மின் மகானின் பஈதி சமிஊ லஹா தகையுலன் வ ஸஃபீரா. அந்த நரகம் இவர்களை கண்ட மாத்திரத்தில் சப்தமிட்டு ஆர்ப்பரிப்பதை வெகு தொலைவிலே இவர்கள் கண்டுகொள்வார்கள். நரகம் ஆர்ப்பரிக்கும், வந்து விட்டார்களா, எனக்குரிய மக்கள் வந்து விட்டார்களா, எனக்கான தீனி வருகிறதா, தூரத்தில் ஆர்ப்பரிக்கும். ஒரு கடல் அலை ஆர்ப்பரித்தல் நாம் பார்த்திருக்கிறோம், பேரலை ஆர்ப்பரிப்பதை பார்க்கிறோம். அதுபோல நரகம் இவர்களை பார்த்து ஆர்ப்பரிக்கும், சப்தம் எழுப்பும். அந்த சப்தத்தை வெகு தொலைவிலே இவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். நரகம் என்ன சாதாரணமானதா? அதனுடைய நரக காவலாளிக்கு காது கேட்காது, காது கேட்காது. 500 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அவருக்கு காது கேட்கும்படியான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். காது கேட்காது. காது கேட்டால் அவருக்கு இரக்கம் பிறந்து விடலாம். அவ்வளவு வேதனை அங்கே சொல்ல முடியாது. எனவே அவ்வளவு மோசமானது சொர்க்கம். எப்படி எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத பேரின்பங்களின் மொத்த உருவமாக சொர்க்கம் இருக்கிறது. அதுபோல நரகம் இருக்கிறதே, அதனுடைய தீமைகளை, அதனுடைய வேதனைகளை, அதனுடைய வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளவு வேதனை. சரி, இந்த வேதனை இருக்கிறதே முடிந்து விடுமா என்றால் அங்கதான் ட்விஸ்டு, முடியாது. உபத்தல்லாஹும் ஜுலூதன் கைர ஜுலூதி லியதூக்கஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வேதனையை உணர்வதற்காக தோள்களை நாம் திரும்ப திரும்ப புதிதாக கொடுப்போங்கிறான். அதாவது தோல் கரிஞ்சிருச்சுன்னா உள்ளே போனால் வேதனை இருக்காது. இந்த தோல் இருக்கு இல்லையா, தோலில் நெருப்பு பட்டா வேதனை. இந்த தோலை தாண்டி நெருப்பு உள்ளே போய்விட்டது என்றால் மரத்தும் வேதனையே இருக்காது.
நரகவாசிகள் வேதனை இல்லாமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தோள்களை புதியதாக மாற்றிக்கொண்டே இருப்பான். எவ்வளோ பெரிய வேதனை, நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கும். அவ்வளோ பெரிய வேதனை. அந்த நரகம் இவர்களை பார்த்தால் ஆர்ப்பரிக்கும். அந்த சப்தத்தை இவர்கள் கேட்பார்கள். ஒய்தா உல்கு மின்ஹா மக்கானன் தையக்கன் முகர்ரனீன தஉ உனாலிக சுபூரா. அவர்களின் கைகால்கள் கட்டப்பட்டு நெருக்கடியான ஓரிடத்தில் நரகத்தில் எரியப்படும் போது அதனுடைய துன்பம் தாங்க முடியாமல் மரணத்தை ஏற்படுத்தும் அழிவு எங்களுக்கு கிடைக்காதா என்று அவர்கள் கேட்பார்கள். நரகத்தில் போட்டாச்சு, கைகாலெல்லாம் கட்டி போட்டாச்சு, ஒரு நெருக்கடியான இடத்துல போட்டாச்சு. போட்ட பிறகு சரி இது வேதனை முடியட்டும், மரணத்தை கேட்பார்கள். இந்த வேதனையை தாங்க முடியாமல். அது கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. அதுதான் பெரிய கஷ்டம். ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் செய்த பாவத்தின் அளவு வேதனை கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். ஆனாலும் அது எவ்வளவு காலம் என்று சொல்ல முடியாது. அதனாலே ஒவ்வொரு முறை தவறு செய்கிற போதும் நாம் இந்த நரகத்தை எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். நரகம் என்பது நாம் நினைப்பது போல ஒரு சாதாரண விஷயம் அல்ல. உலகத்திலே பல விஷயங்களை தாங்க முடியாமல் இருக்கிறது. ஒரு பெரும் நோய், ஒரு காய்ச்சல், ஒரு எலும்பு முறிவு, முடியளவு ஃப்ராக்சர், முடியளவு தான் 6 மாதம் படுக்கையில் கிடக்கிறது. ஒரு முடியளவு எலும்பில் ஒரு முடியளவு ஃப்ராக்சர் இருக்கிறது, 6 மாத படுக்கையிலே இருக்கிறார், எல்லாமே படுக்கையிலே இருக்கிறது. நாம் என்ன பலம் வைத்திருக்கிறோம், என்ன சக்தி இருக்கிறது, என்ன மனதிடம் நமக்கு இருக்கிறது? இது உலகத்திலே இருக்கக்கூடிய அற்ப விஷயம். 6 மாதத்திலே சரியாகிவிடக்கூடிய ஒரு விஷயத்தை எதிர்கொள்வதற்கு இந்த மனிதனால் முடியாவிட்டால் அந்த நரகத்தை எதிர்கொள்வதற்கு என்ன சக்தி இருக்கிறது மனிதன்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காகத்தான் நமக்கு ஒரு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাத்தி ஹஸனா வ கினா அதாபன் நார். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நன்மையை கொடு, மறுமையிலும் நன்மையை கொடு, நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து. ஒவ்வொரு முறையும் நம்முடைய பிரார்த்தனைகளிலே நாம் கட்டாயம் கேட்க வேண்டியது நரகத்திலிருந்து பாதுகாப்பு. அது மிக முக்கியமான விஷயம். நமக்கு நரகம் கிடைக்காது என்கிற இருமாப்பில் யாருமே இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக 70க்கும் அதிகமான முறைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறாங்க. இவ்வளவிற்கும் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள்.
எத்தனையோ பாவங்கள் இருக்கு. வேகமாக நடக்கிற போது ஒரு மனிதனை நாம் தெரியாமல் இடையூறு தந்து விட்டோம் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் வருந்தி விட்டால் அது ஒரு பாவம். நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. சில நேரங்களிலே நகைச்சுவையாக எதையாவது பேசிக்கொண்டு விடுவோம், அவருடைய உள்ளம் காயப்பட்டிருக்கும், நமக்கே தெரியாது. வேறு ஏதாவது முடிவெடுத்திருப்போம், அதில் ஒருவர் உண்மையில் பாதிக்கப்பட்டிருப்பார், நாம் எடுத்த முடிவு தவறாக இருக்க முடியும், இது ஒரு பாவம். இப்படி சின்ன சின்ன பாவங்களை அடுக்கிக் கொண்டே போனால் சக மனிதனுக்கு செய்த எத்தனையோ பாவங்கள் இருக்கிறது. இவை தாண்டி ஆண்டவனுக்கு செய்கிற எத்தனையோ பாவங்கள் இருக்கிறது. கெட்ட எண்ணம் கூட ஒரு பாவம் தான். கெட்ட எண்ணம் கூட ஒரு பாவம் தான். இன்ன பாவம் தான் இஸ்முன், சில பாவங்கள் சில எண்ணங்கள் பாவங்களாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். வலா தஜஸ்ஸசு, பிறரை தூண்டி துருவி பார்க்காதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்கள் மறுமையிலே தூண்டி துருவி விசாரிக்கப்படுவீர்கள். நம்முடைய பொறுப்பு என்ன, அதை மட்டும் பார்க்க வேண்டும். நாம் தூண்டி துருவி பார்க்க வேண்டிய பொறுப்பில் இருந்தால் அதை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதை செய்யக்கூடாது, நமக்கு தேவையில்லை. மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய மார்க்கம் அழகாகுவது தனக்கு தேவையில்லாததை விடுவதில் இருக்கிறது. எது தேவை எது தேவையில்லை என்று நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த செய்திகளை ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி சால்ஜாப்புகளையும் பிற்போக்கான காரணங்களையும் தேவையில்லாத கேள்விகளையும் கேட்கக்கூடிய மக்களை குறித்து தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அவர்கள் மறுமை காலத்தை பொய்யாக்குகிறார்கள். அப்படி பொய்யாக்கக்கூடியவர்களுக்கு நரகத்தை நாம் தயார் செய்து வைத்திருக்கிறோம். அந்த நரகம் தூரத்திலிருந்தே ஆர்ப்பரிக்கும் சத்தத்தை அவர்கள் கேட்பார்கள். அதில் கைகளை கட்டி கால்களை கட்டி நெருக்கடியான ஒரு இடத்தில் போடுகிற போது இந்த துன்பம் தாங்காமல் ஒரேடியாக எங்களை அழிவை தரக்கூடிய மரணம் மரணத்தை அல்லாஹ் தரமாட்டானா என்று அவர்கள் கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த நிலை நமக்கு வரக்கூடாது. அதை விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். அதற்காக சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் கவனத்தோடு வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சந்தர்ப்ப துவாக்கள் இருக்கிறதே, அது அட் பிரசன்ட்ல வாழ்வதற்கான ஒரு சின்ன டெக்னிக். உதாரணமாக பள்ளிக்குள்ளே நுழைவதாக இருந்தால் வலது காலை வைத்து இந்த துவாவை ஓத வேண்டும் என்று சொல்கிறாங்க. அந்த துவாவை ஓத வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நாம் வலது காலை வைக்க வேண்டும். முதல் வலது காலை வைக்க வேண்டும் என்று சொன்னால் இது பள்ளி என்கிற உணர்வு நமக்கு வர வேண்டும். பிரசன்ன வாழும். எங்கோ நினைத்து கொண்டு அனிச்சையாக செய்யக்கூடாது. வெளியே போகும்போது இடது கால், கழிப்பறைக்கு செல்லும் போது இடது கால், வெளியே வரும்போது வலது கால், அதற்கு ஒரு பிரார்த்தனை, இதற்கு ஒரு பிரார்த்தனை, உண்ணும்போது ஒரு துவா, உண்டு முடித்த பிறகு ஒரு துவா, ஒருவரை வாழ்த்தும் போது ஒரு துவா, இதுவெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாக்கள் என்று கற்றுத்தந்தார்கள் என்றால் அதனுடைய பின்னணியிலே ஒளிந்திருப்பது அந்த நிகழ்காலத்தோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள் என்கிற ஒரு செய்தி தான். உண்மையிலே அதுதான் பெரிய பாக்கியம். மனிதன் ஒன்று இறந்த காலத்தில் இருப்பான் அல்லது எதிர்காலத்தில் இருப்பான். இந்த இரண்டையும் விட்டுவிட்டு அட் பிரசன்ட் நிகழ்காலத்தில் வாழ்வது அது ஒரு பெரிய விஷயம். அப்படி நிகழ்காலத்தில் வாழும்போது தான் நாம் செய்வது நன்மையா தீமையா என்று தெரிய வரும். அப்படி தீமை என்று தெரிய வருகிற போது நாம் நரகத்தை கட்டாயம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நரகத்தை நினைத்தால் இந்த தவறுகள் நமக்கு ஏற்படும், தவறுகள் ஏற்படும். அதனுடைய வேதனைகளை நினைத்தால் தவறு செய்வதற்கான எண்ணம் பிறக்காது. அதனுடைய பயங்கரத்தை நினைத்து விட்டோம் என்று சொன்னால் அதன் பக்கம் நாம் நெருங்கவே மாட்டோம். எனவே நம்முடைய வாழ்க்கை சீரமைத்துக் கொள்வதற்கு நாம் நரகத்தை குறித்த எச்சரிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரக நெருப்பிலிருந்து நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள்புரிவானாக. சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக்கி தருவானாக. ஆமீன். வா.